அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரு அரசிக்கும் ஹூத் ஹூத் என்கின்ற ஒரு பறவைக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய படைக்கும் அந்த அரசியின் படைக்கும் நடந்த ஒரு அழகிய வரலாற்றை அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த சமூகத்திற்கு சுட்டி காட்டுகின்றான். அருமை சகோதரர்களே, இந்த வரலாற்றில் ஏராளமான படிப்பினைகள் இந்த சமூகத்திற்கு இருக்கின்றது. காரணம், ஒரு பறவைக்கு இருக்கக்கூடிய ஒரு இறை அச்சம் இந்த சமூகத்திற்கு இருக்கின்றதா என்பதை இந்த வரலாற்றின் அடிப்படையில் நாம் அலச கடமைப்பட்டு இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, இந்த வரலாற்றை தெளிவாக படித்தவர்களுக்கு நிச்சயமாக உடலெல்லாம் சீரித்து கொள்ளும் அந்த அளவிற்கு ஒரு அழகிய வரலாறு. அருமை சகோதரர்களே, இந்த வரலாற்றை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, அருமை சகோதரர்களே, அந்த வரலாறு இருபதாவது அத்தியாயம் இருபத்தி இரண்டு முதல் நாற்பத்தி நான்கு வசனம் வரைக்கும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த சமூகத்திற்கு அத்தாட்சியாக கொடுக்கிறான். அருமை சகோதரர்களே, அந்த வரலாற்றை இப்பொழுது நாம் பார்க்கலாம். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பறவைகள் பேசக்கூடிய மொழியை அல்லாஹு ரப்பல் ஆலமீன் கற்றுக் கொடுத்தான் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதே போல சில வல்லமைமிக்க ஆட்சிகளையும் ஜின்களையும் வசப்படுத்தி கொடுத்தான் என்பதையும் நாம் வரலாற்றிலே படித்திருக்கிறோம். ஆக அருமை சகோதரர்களே, இப்போது இந்த வரலாற்றை பார்ப்போம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பறவைகளை பரிசீலனை செய்து கொண்டிருந்த நேரத்திலே ஹூத்ஹூத் என்கின்ற ஒரு பறவை மட்டும் அங்கே காணவில்லை. அப்போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எண்ணிக்கொண்டார்கள், அந்த பறவை இந்த கூட்டத்திற்கு மத்தியிலே மறைந்திருக்கும் அல்லது என்னுடைய அனுமதி இல்லாமல் வேறெங்கோ சென்றிருக்கும். அப்படி அந்த பறவை சென்றால் ஏதாவது ஒரு அழகிய செய்தியை என் முன்பாக கொண்டு வர வேண்டும், இல்லை என்று சொன்னால் நான் அந்த பறவையை அறுத்து விடுவேன் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிக் கொண்டிருந்த சிறிது நேரத்திலேயே அந்த ஹூத்ஹூத் என்கின்ற பறவை வந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி, நம் பக்கத்து நாடான சஃபா என்கின்ற ஒரு நாட்டிலே ஒரு அரசி இருக்கிறாள், அவளுக்கு சிம்மாசனம் ஒன்றும் இருக்கின்றது, அழகிய ஒரு வாழ்க்கையை அந்த அரசி வாழ்ந்து வருகிறார். ஆனால் அவளும் அவளுடைய மக்களும் அல்லாவை அன்றி சூரியனை சிரம் பணிந்து, அதாவது சுஜூது செய்து வணங்கி வருவதை நான் கண்டேன். அவர்களுடைய இக்காரியத்தை ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக காண்பித்து அவர்களை நேரான பாதையில் இருந்து தடுத்து விட்டான். ஆதலால் அவர்கள் நேரான வழியை அடையவில்லை என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த ஹுத்ஹுத் என்கின்ற பறவை அந்த நாட்டிலே நடந்த ஒரு சம்பவத்தை கூறிவிட்டு மேலும் கூறுகின்றது. அருமை சகோதரர்களே, இந்த வசனங்களெல்லாம் நம்மை இறை அச்சத்தின்பால் கொண்டு செல்லும் என்றே தோன்றுகின்றது. காரணம், அந்த பறவை இறைவன் மீது கொண்டிருந்த அச்சத்தை பாருங்கள். மேலும் அந்த பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாமை நோக்கி கூறுகின்றது, வானங்களிலும் பூமியிலும் மறைந்திருப்பவைகளை வெளிப்படுத்தக்கூடிய அல்லாஹ்வுக்கு அவர்கள் சிரம் பணிந்து வணங்க வேண்டாமா?
அன்றி நீங்கள் மறைத்து கொள்ளுவதையும் நீங்கள் வெளியாக்குவதையும் அவன் நன்கறிந்து கொள்ளுகின்றான். அந்த அல்லாவை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை, அவன்தான் மகத்தான அர்ஷுடையவன் என்று அந்த பறவை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி கூறியது. அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஹுத்ஹுதே, நீ உண்மை சொல்லுகின்றாயா அல்லது பொய் சொல்லுகின்றாயா என்பதை அதி சீக்கிரத்தில் நான் கண்டு கொள்ளுவேன் என்று கூறிவிட்டு, நான் ஒரு கடிதத்தை உனக்கு அந்த அரசிக்கு கொடுத்து விடுகின்றேன், நீ அந்த அரசியிடம் அந்த கடிதத்தை கொடுத்துவிட்டு அங்கே மறைந்து அங்கே அந்த அரசவையிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து என்னிடம் அந்த செய்தியை கொண்டு வா என்று சொன்னார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த அந்த கடிதத்தை அந்த அரசியிடம் அந்த பறவை கொடுத்துவிட்டு திடீரென ஒரு இடத்தில் மறைந்து கொண்டது. அரசவையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உற்று நோக்கி கொண்டிருந்தது அந்த ஹுத்ஹுத் என்கின்ற பறவை. அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு தன்னுடைய அரசவையை கூட்டி, தலைவர்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து எனக்கு ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கின்றது. அந்த கடிதத்திலே துவக்கத்திலே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் என்று எழுதியிருக்கின்றது. மேலும் ஒரே இறைவனை வணங்க வேண்டும், நீங்கள் கருவம் கொண்டு என்னிடம் பெருமை பாராட்டாதீர்கள், இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக என்னிடம் வாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்று அந்த அரசவையிலே அந்த அரசி கூறினார்கள். மேலும் இந்த கடிதத்தை குறித்து தலைவர்களே உங்களுடைய ஆலோசனைகளை கூறுங்கள் என்று அந்த அரசவையிலே அந்த தலைவி சொன்ன பொழுது அந்த தலைவர்களெல்லாம் சொன்னார்கள், உங்களுடைய கட்டளை காரணம் நாங்கள் பலமானவர்களாக இருக்கிறோம், போர் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம், உங்களுடைய உத்தரவுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த தலைவர்கள் சொன்ன பொழுது அந்த அரசி சொன்னார்கள், நாம் அங்கு போய் இழிவுபட்டு வந்து விடுவோமோ என்று எனக்கு ஒரு அச்சம் இருக்கிறது, ஆகவே நாமும் ஒரு கடிதத்தை தூதர் மூலமாக கொடுப்போம் என்று சொல்லி நான் அவர்களிடம் உயர்ந்த பொருட்களை கொண்ட ஒரு காணிக்கையை அனுப்பி வைத்து அதனை கொண்டு செல்லும் தூதர்கள் அவரிடமிருந்து என்ன பதில் கொண்டு வருகின்றார்கள் என்பதை நான் எதிர்பார்த்திருப்பேன் என்று கூறி அவ்வாறு அனுப்பி வைத்தாள் அந்த அரசி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் என்பதையும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் அதே அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே கூறுகின்றான். அந்த தூதர்கள் சுலைமானிடம் வரவே அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை நோக்கி கூறினார்கள், நீங்கள் பொருளை கொண்டு எனக்கு உதவி செய்ய கருதுகின்றீர்களா? அல்லாஹ் எனக்கு கொடுத்து இருப்பவைகள் உங்களுக்கு கொடுத்திருப்பவைகளை விட அதிகமாகவும் மேலானதாகவும் இருக்கின்றன. உங்களுடைய காணிக்கையை கொண்டு நீங்கள் சந்தோஷமடையுங்கள், அது எனக்கு வேண்டியதில்லை என்று கூறிவிட்டு நீங்கள் அவர்களிடம் திரும்பிச் செல்லுங்கள். எவராலும் எதிர்க்க முடியாததொரு இராணுவத்துடன் நிச்சயமாக நாங்கள் அவர்களிடம் வருவோம். அவர்களை சிரமைப்பட்டவர்களாக அவ்வூரிலிருந்து துரத்தி விடுவோம் என்று கூறி அனுப்பி வைத்தார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த பெண் அவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய அரசவையையும் நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அனுமதி கொடுத்து வரச் சொன்னார்கள். மேலும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அரசவையிலே கூறுகின்றார்கள், அருமை மந்திரிகளே, அங்கே அந்த அரசியினிடம் இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை அந்த அரசி இங்கே வருவதற்கு முன்பாகவே கொண்டு வர வேண்டும் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பொழுது ஒரு ஜின் சொன்னது, இந்த சபை முடிப்பதற்கு முன்பாகவே அந்த சிம்மாசனத்தை நான் கொண்டு வருகிறேன் என்று சொன்னது. அந்த சபையிலே ஞானம் பெற்ற ஒருவர் இருந்தார். அவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி கூறினார், நீங்கள் கண்மூடி துறப்பதற்கு முன்பாகவே அந்த சிம்மாசனம் இங்கு வந்து சேரும் என்று சொல்லி அதே போன்று செய்தார். அந்த சிம்மாசனம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பாக வந்தது. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அந்த அரசி இருக்கக்கூடிய சிம்மாசனம் இங்கு வந்து விட்டது. அந்த அரசி சந்தேகம் கொள்ளாத அளவிற்கு இது போன்ற ஒரு சிம்மாசனம் அவளுடைய அரசவையிலும் இருக்க வேண்டும், அவள் சந்தேகப்படக்கூடாது என்று சொல்லிவிட்டு அதுபோன்றே ஒரு சிம்மாசனம் அவளுடைய அரசவையிலே இருந்தது. அவள் சந்தேகமும் கொள்ளவில்லை, தன்னுடைய சிம்மாசனம்தான் என்று எண்ணிக்கொண்டாள் அந்த அரசி. பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பதற்காக வந்த அந்த அரசியிடம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவ்வாறுதானே உங்களுடைய சிம்மாசனம் இருக்கும் என்று கேட்டார்கள். ஆம், இதுபோன்றுதான் இருக்கும் என்று பதில் சொல்லிவிட்டு, இதற்கு முன்னதாகவே உங்கள் மேன்மையை பற்றிய விஷயம் எங்களுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது, நாங்கள் முற்றிலும் கட்டுப்பட்டே வந்திருக்கிறோம் என்றார்கள். இதுவரையில் நம்பிக்கை கொள்ளாது அவளை தடுத்து கொண்டிருந்ததெல்லாம் அல்லாவையன்றி அவள் வணங்கிக் கொண்டிருந்த பொய்யான தெய்வங்கள்தாம். ஏனென்றால் அவள் அல்லாவை நிராகரிக்கும் மக்களிடம் உள்ளவளாக இருந்திருக்கிறாள். மேலும் இந்த மாளிகையில் நுழையுங்கள் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய மாளிகையில் நுழைவதற்கு அனுமதி கூறப்பட்டது. பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மாளிகையில் அந்த பெண் நுழைந்தாள். கீழே பதியப்பட்டிருந்த பளிங்கு கற்கள் தண்ணீர் என்று எண்ணிக்கொண்டு தன்னுடைய ஆடை நனைந்துவிடக்கூடாது என்பதற்காக தன்னுடைய கெண்டைக்கால் வரை தன்னுடைய ஆடையை உயர்த்தி கொண்டார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது தண்ணீர் அல்ல, பளிங்கு கற்கள் பதிக்கப்பட்ட மாளிகை என்று சொன்னார்கள். பிறகு அந்த அரசி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் தன்னுடைய வாழ்க்கையில். என் இறைவனே, நிச்சயமாக நானே எனக்கு தீங்கிழைத்து கொண்டிருந்தேன். உலகத்தாரின் இறைவனாகிய அல்லாவுக்கு சுலைமானுடன் நானும் முற்றிலும் கட்டுப்படுகிறேன் என்று கூறினார்கள்.
அருமை சகோதர சகோதரிகளே, ஒரு பறவை ஒரு பக்கத்திலே நடந்த ஒரு நாட்டினுடைய சம்பவத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வருத்தமாக கூறுகின்றது. அவர்கள் அல்லாவை வணங்காமல் சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், ஷைத்தானுடைய ஒரு செயலுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றார்கள் என்று வருத்தத்தோடு கூறியது. அதற்கு பின்பாக நடந்த ஒரு அழகிய சம்பவம்தான் இந்த சம்பவம். ஆகவே ஒரு பறவைக்கு இருக்கக்கூடிய அந்த பயம், பக்தி, ஈமான் நமக்கும் இருக்க வேண்டும் என்று இந்த வரலாற்றை படித்தவர்களுக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும். அருமை சகோதரர்களே, அப்படிப்பட்ட நல்ல மக்களாக நாமெல்லாம் வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ்.